உழவார பணிக்கு தூண் போன்று நின்றவர், உழவார பணியை ஆரம்பித்தவர், உழவார பணிக்கு பிள்ளையார் சொல்லி போட்டவர் அப்படின்னு பல பெயர்களை பெருமைக்குரியவர் வந்து திலகவதி அம்மையார். இவங்க வந்து திருநாவுக்கரசனுடைய அக்கா. இவங்க தான் வந்து உழவார பணியை முத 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 கோயிலில் ஆரம்பித்து வச்சவங்க. இவங்களுடைய வாழ்க்கையில் சிறு வயதிலே இவங்க வந்து உழவார பணியை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி இவங்களுக்கு ஆரம்பித்தாங்க சொன்னால், இவருக்கு வந்து திருமணம் நிச்சயமாகி அந்த கணவர் வந்து போரில் இறந்துடுறாரு, கல்யாணம் ஆகலை. இருந்தாலும் இவங்க நம்ம நிச்சயம் பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதோடு என்ன பண்ணுறாங்க, இல்லற வாழ்க்கையை துறந்து நேராக ஒரு சிவன் கோயிலுக்கு போய் அங்கே போய் துறவரம் இருந்து, அதாவது உத்திராட்சம் அணிந்து திருநீர் அணிந்து அந்த கோயிலில் உழவார பணி ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா அந்த சமயத்தில் திருநாவுக்கரசர் என்ன பண்ணுறார், சமண சமயத்துக்கு போயிடுறார். அவங்களுக்கு ரொம்ப வருத்தமாயிருது, நம்ம தம்பிக்காண்டி தான் நம்ம இருந்தோம், தம்பியே சமண சமயத்துக்கு போயிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டு சிவபெருமான்ட்ட தினமும் வேண்டிக்கிட்டு உழவார பணி பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு இவங்க வந்து ஒரு காரைக்கால் அம்மையார், ஒரு மங்கையர்க்கரசி மாதிரி. மங்கையர்க்கரசி வந்து உங்களுக்கு ராணி மாதிரி அந்த நாட்டில் இருந்தாலும் தன் ராஜா வந்து இதே மாதிரி சமண சமயத்துக்கு தன் கணவர் மாறிட்டார்னும் போது கூடயே இருந்து பொறுமையாக அவங்கள வந்து சைவ சமயத்துக்கு மாற்றினார். அதே மாதிரி திலகவதி அம்மையார் உழவார பணி பார்த்துட்டு தன் தம்பி கண்டிப்பாக நம்மளை தேடி வருவான் அப்படின்ட்டு இறைவன்ட்டு வேண்டிக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் சிவபெருமானும் கனவுல சொல்லுவார், அம்மா உன் தம்பி சீக்கிரம் தேடி வருவாங்க, கவலைப்படாத, அவனுக்கு சூளை நோய் கொடுத்து கண்டிப்பாக வருவான் அப்படின்ட்டு. அதே மாதிரி திருநாவுக்கரசர் சூளை நோய் வந்தவுடனே நேராக வராரு, அப்போ அக்காவை பார்க்க வராரு. அக்காவை பார்க்க வந்து அவங்க திருநூறு, அந்த கருவறையில் இருக்க சிவபெருமானுடைய திருநூறை நெற்றியில் அணிவித்து அவங்க வந்து ஐந்தெழுத்து மந்திரத்தை சொல்லி அந்த திருநூறை வந்து நெத்தியில் வச்சு உடம்பு ஃபுல்லாக பூசி விட்றாங்க. அவருக்கு வந்து சூளை நோய் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கிறது. இந்த மாதிரி அவங்க உழவார பணி நம்ம எதுக்கு சொல்ல வரோம்னா, நம்ம உழவார பணி நம்ம எப்படி பார்க்கலாம்னா, நம்ம கோயிலுக்கு போகிறோம். கோயிலுக்கு போகும்போது அங்கங்கே வந்து எல்லாரும் தீப்பெட்டி, தீக்குச்சி, பிளாஸ்டிக் கவரு, நம்ம கற்பூரம் எத்தனை எல்லாம் குப்பையாக போட்டு போயிடுவாங்க. எதையுமே எடுத்து அந்த வைக்கிறது இன்னும் நமக்கு அந்த பழக்கத்துக்கு வரமாட்டேங்குது. நம்ம கோயில் நம்ம சுத்தமாக நம்ம தானங்க வச்சுக்கணும். அப்போ நம்மளால் முடிஞ்ச உழவார பணி, அவங்க பண்ண உழவார பணியும் போது நம்மளால் முடிஞ்சது நம்ம போகிற கோயிலுக்கு போகும்போது அதை பார்த்துட்டு அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு போகக்கூடாது. அங்கே இருக்க டஸ்ட்பினில் எடுத்து நம்ம அதை போடலாம், தீக்குச்சியை எடுத்து போடலாம், தீப்பெட்டியை எடுத்து போடலாம், பிளாஸ்டிக் பேப்பருங்க, இந்த மாதிரி திரி எடுத்தது, இதெல்லாம் வந்து நம்ம எடுத்து நம்மளால் முடிஞ்ச உழவார பணி கோயிலுக்கு போனாலே அவங்க உழவார பணிக்கு நமக்கு சமமாக. அந்த காலத்தில் பண்ணதுக்கும் நம்ம இப்போ பண்ணதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குல்ல. கோயிலுக்கு போகும்போது சில இடங்கள் அசுத்தமாக இருந்தால் நம்ம அதை தாராளம் சுத்தப்படுத்தலாம். இப்படி சுத்தப்படுத்துகின்ற பொழுது நம்ம இறைவனுடைய அன்பை பெற முடியும். இறைவனுடைய அன்பை பெறுதுன்றதை விட நம்ம இந்த மாதிரி உழவார பணி நம்ம கோயில் நம்ம தான் சுத்தமாக வச்சுக்கணும். அதனால் கண்டிப்பாக நம்ம நீங்கள் எந்த கோயிலுக்கு போனாலும் எந்த பொருள் கீழே கிடந்தாலும் எது அசிங்கமாக இருந்தாலும் கொஞ்சம் கூட யோசிக்காமல் அதை எடுத்து நீங்கள் அதை குப்பை தொட்டியில் போடுங்க. அதுதான் நமக்கு நம்ம பண்ணுற இந்த காலத்தில் உழவார பணி. இப்போ கோயிலில் கும்பாபிஷேகம் நடக்குது. நம்ம கும்பாபிஷேகத்துக்கு பண உதவி கொடுக்க முடியாது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம், நம்ம உழவார பணி பண்ணலாம். அந்த கோயில் கும்பாபிஷேகத்துக்கு என்னென்ன நம்ம உதவி பண்ண முடியுமோ அந்த கோயிலில் எல்லாம் நம்ம பராமரிப்பு வேலையை நம்ம பார்க்கலாம். இதுவும் ஒரு உழவார பணி தான். இந்த மாதிரி உழவார பணிகள் பல வகைகள் இருக்குது. இதுதான் குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும். சாக்லேட் கவர் இருந்தாலும் கீழே இருந்தாலும் எது இருந்தாலும் எடுத்து டஸ்ட்பினில் போடுங்கன்னு, அதுவும் நம்ம வீட்டில் பண்ணுற உழவார பணி தான். இந்த மாதிரி நல்ல விஷயங்களை நம்ம பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்குவோம். இந்த மாதிரி நல்ல விஷயங்களை நம்ம செய்வோம். கோயிலுக்கு போனால் தூய்மைக்கு நம்ம என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணலாம். இப்படி பண்ணும்பொழுது அவங்க நினைவு கூறுறதுக்கு நமக்கு ஒரு அர்த்தம் இருக்கும். அவங்களுடைய திருவடியை இன்றைக்கி வணங்கி நம்மளால் முடிஞ்ச உழவார பணி கண்டிப்பாக கோயில்லையும் பண்ணுவோம், வீட்லேயும் பண்ணுவோம், எல்லாருக்கும் பண்ணுவோம்.